என் செல்ல குழந்தையே, உன்னை விட்டு பிரிந்து சென்ற உறவை நினைத்து மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னை பிரிந்து சென்ற உறவு அங்கே மனதிற்குள் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ அறியவில்லை. என் தங்கமே, அது தெரிந்தால் நீ நிச்சயமாக இத்தனை மன வருத்தத்தை உனக்குள் வைத்து கொண்டிருக்க மாட்டாய். ஒன்று, இந்த உறவு வேண்டாம் என்று முடிவெடுத்திருப்பாய். இல்லை, இந்த உறவு நமக்கு நிரந்தரம் என்று முடிவெடுத்திருப்பாய். இரண்டில் ஒரு முடிவினை நீ தெளிவாக எடுத்திருப்பாய். தெரியாமல் தான் இப்படி இரண்டும் கெட்டா நிலைமையில் நின்று கொண்டு வேண்டுமா வேண்டாமா என்ற தயக்கத்தில் என் பிள்ளை நீ நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, அதற்கு பதிலை தருவதற்குத்தானே உன் வராகி அம்மா நான் இன்று உன்னை காண வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று நீ என் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கென்று இருந்த உறவு உன்னை விட்டு பிரிந்து சென்ற பிறகு மனதிற்குள் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கைக்கான சரியான முடிவினை நிச்சயமாக நீ எடுத்து விடுவாய். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை உனக்கென்று கொடுத்திருக்கின்ற சில சந்தோஷமான நாட்கள் மட்டும் இன்னும் உன் மனதில் மாறாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, ஆனால் அதை நினைப்பதற்குத்தான் மறந்து விடுகின்றாய். உனக்கிருக்கின்ற கஷ்டங்களுக்கு மத்தியில் அந்த நினைவுகளை எல்லாம் மீண்டும் திருப்பி பார்ப்பதற்கு உனக்கு நேரம் இல்லை. நாம் இதையெல்லாம் எங்கே திரும்ப பார்த்து கொண்டிருப்பது? இப்பொழுதிருக்கின்ற வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களையே சரி செய்ய நேரம் போதவில்லை என்று என் பிள்ளை மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன்னை விட்டு பிரிந்த உறவு அங்கே என்ன நிலையில் இருக்கின்றது என்பதனை நீ ஒரு முறை கேட்டாயானால் உனக்குள் இருக்கின்ற அத்தனை குழப்பங்களும் தீர்ந்து நீ பழைய நினைவுகளை நிச்சயமாக இப்பொழுது சிந்தித்து பார்ப்பாய். என் தங்கமே, வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும் பொழுதுதான் தனக்கு கிடைத்த இனிமையான நினைவுகளை அதிகமாக நினைத்து அதை பற்றி சிந்தித்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற கவலைகளை எல்லாம் மறக்க வேண்டும். கவலைகளை மறப்பதற்கு ஒரே மருந்து சந்தோஷம்தானே. அந்த சந்தோஷம் இப்பொழுது இல்லை என்றால் என்ன? ஏற்கனவே போதும் போதும் என்கின்ற அளவிற்கு வாழ்க்கையில் உனக்கு அந்த சந்தோஷம் அதிகமாக கிடைத்திருக்கின்றது. அவற்றையெல்லாம், அந்த நினைவுகளை எல்லாம் ஆரம்பத்திலிருந்து ஒரு முறை சிந்தித்து பார்.
இந்த உறவு உன்னோடு பழகிய நாட்கள் உனக்கு எத்தனை இனிமையான நாட்களாக இருந்தது என்று ஒரு முறை நன்றாக சிந்தித்துப் பார். என் தங்கமே, அம்மா இப்பொழுது இதனை உனக்கு சிந்தித்து பார்க்கச் சொல்வதற்கு ஒரு நியாயமான காரணம் இருக்கின்றது. அம்மா எதற்காக பழைய நினைவுகளை ஞாபகப்படுத்துகிறாள் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, அந்த இனிமையான நினைவுகளில் சில கசப்பான அனுபவங்களும் இருந்திருக்கும். அந்த அனுபவங்களை அதிகமாக கொடுத்தது நீயா அல்லது அந்த உறவா என்று ஒரு நிமிடம் அதையும் சேர்த்து நீ சிந்தித்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இப்பொழுது நடக்கின்ற இந்த பிரச்சனைகள், இப்பொழுது உன்னை விட்டு பிரிந்திருப்பதற்கான காரணம், இவையோடு உன்னுடைய பழைய நினைவுகளை சற்று ஒப்பிட்டு பார். ஏதேனும் சம்பந்தம் இருக்கின்றதா? முன்னால் நடந்த கசப்பான அனுபவங்களில் அவர்கள் செய்த சில செயல்கள் இப்பொழுது நடந்து கொண்ட விதத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஒன்றி இருக்கின்றதா என்று ஒரு முறை சிந்தித்து பார். ஏனென்றால் ஒருவர் எப்பொழுதும் ஒன்று போலத்தான் நடந்து கொள்கின்றார்கள் என்றால் அவர்கள் மனதில் எந்த விதமான தேவையில்லாத விஷயங்களும் இருக்காது. ஆனால் முன்பு நடந்து கொண்டதற்கும் இப்பொழுது நடந்து கொள்வதற்கும் வித்தியாசம் அதிகமாக இருக்கிறது என்றால் சற்று கவனத்தோடு கவனிக்க வேண்டிய விஷயமாக அது மாறிவிடும். ஏனென்றால் முன்பு எத்தனையோ பிரச்சனைகள் வந்த பொழுதும் அந்த உறவு பிரியவில்லை. அந்த உறவு உன்னோடு தொடர்ந்து வந்து கொண்டே இருந்திருக்கின்றது. அத்தனை கஷ்டங்களிலும் உன்னோடு உனக்கு துணை நின்று கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் உன்னை விட்டு பிரிந்ததற்கான காரணம் என்னவென்பதை நீ நிச்சயமாக கண்டறிய வேண்டும். தவறு உன் மீதா அல்லது அந்த உறவின் மீதா? என் குழந்தையே, இந்த நினைவுகள் எல்லாம் ஒருவேளை உனக்கு மீண்டும் சந்தோஷத்தை இந்த 2 நிமிடங்களில் திருப்பி கொடுத்திருக்கலாம். இந்த சந்தோஷத்தை நீ அப்படியே உனக்குள்ளேயே பத்திரமாக வைத்துக்கொள். இப்பொழுது அந்த உறவை பற்றி நீ நினைத்துக்கொள். அவர்கள் என்னவெல்லாம் செய்தார்கள், எதற்காக செய்தார்கள் என்பதனை ஒரு முறை தெளிவாக சிந்தித்துப் பார். என் தங்கமே, இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் அந்த உறவு வேண்டுமா வேண்டாமா என்ற முடிவு இப்பொழுது ஏறக்குறைய உனக்கு ஓரளவு ஒரு தெளிவினை கொடுத்திருக்கும். என் தங்கமே, அன்பு கொண்ட உள்ளம் எங்கிருந்தாலும் உன்னை பற்றி தான் நினைத்து கொண்டிருக்கும் அல்லவா? என் குழந்தையே, நான் இப்பொழுது உனக்கு சொன்ன இதே வார்த்தைகளும் தான் அவர்களும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களும் தங்களினுடைய மனதிற்குள் பழைய நினைவுகளை திரட்டி கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, அவர்களினுடைய நிலைமை அங்கே எப்படி இருக்கிறது என்றால், உன்னை விட்டு உடல் மட்டுமே பிரிந்திருக்கின்றது. ஆனால் மனது என்னவோ உன்னைத்தான் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது.
ஏற்கனவே ஏற்பட்ட பிரச்சனைகளை போன்று இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகள் இல்லை. பிரச்சனைகள் சற்று அதிகமாக வந்ததனால் அதனை சமாளிக்க முடியாமல் தான் இப்பொழுது இந்த விஷயங்களுக்குள் மாட்டிக்கொண்டு வெளிவர முடியாமல் தான் கோபத்தை அதிகமாக வெளிப்படுத்தி இருக்கின்றார்களே தவிர உன் மீது நிச்சயமாக எந்த விதமான வருத்தங்களும் அவர்களுக்கு இல்லை. வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் எப்படி இருக்கின்றதோ அதுபோலத்தான் அவர்களுக்கும் இருக்கின்றது. என் தங்கமே, அவர்கள் மனதில் இருக்கின்ற நினைவுகள் எல்லாம் அழியாமல் உன்னை விட அதிகமாக சிந்தித்து கொண்டு அதை மட்டுமே மனதிற்குள் நினைத்து கொண்டு சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ உனக்கென்று சேர்த்து வைத்த சொத்தோ பணமோ கிடையாது. ஒரே ஒரு அன்பான உறவு மட்டும்தான். அந்த உறவே உன்னிடத்தில் சண்டையிட்டோ பிரச்சனைகளை செய்து கொண்டோ பிரிந்து செல்லும் பொழுது அதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாத விஷயமாகத்தான் இருக்கின்றது. உனக்கு எப்படியோ அதுபோலத்தான் அந்த உறவுக்கும். வாழ்க்கையில் உன்னையன்றி வேறு யாரும் இல்லை என்கின்ற மனநிலையில்தான் அவர்களும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை உனக்கென்று நான் கொடுத்தது. அந்த வாழ்க்கையில் நீ தேடிய உறவு காலம் முழுவதும் உன்னோடு இருக்க வேண்டியது. அவர்கள் இன்றிருக்கின்ற சூழ்நிலையிலிருந்து மீண்டு வந்து உன்னோடு மீண்டும் பழைய வாழ்க்கையை தொடரத்தான் போகின்றார்கள். மனதில் இருக்கின்ற வருத்தங்கள் எல்லாமே என்றோ காணாமல் போய்விட்டது. உடனடியாக வந்துவிட்டால் அவர்களின் கோபத்திற்கு அர்த்தம் இல்லாமல் போய்விடுமே என்றுதான் சில காலம் தாமதித்திருக்கின்றார்கள். என் தங்கமே, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து உண்மையான அன்பினை புரிந்து கொண்டு வாழ நினைக்கின்ற இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக வேறு யாரையும் நுழைய விடாமல் மனது ஒத்து என்னாலும் இருக்க வேண்டும். கஷ்டங்கள் வந்தாலும் நஷ்டங்கள் வந்தாலும் இன்பங்கள் வந்தாலும் இருவரும் ஒன்று சேர்ந்து அதனை எதிர்கொள்ள வேண்டும். நீ இழந்த வாழ்க்கையை நான் மீட்டெடுத்து உன் கைகளில் கொடுக்கின்றேன். நீதான் அதை இழந்து விட்டதாக நினைத்து வருந்தி கொண்டிருந்தாயே தவிர ஒருபோதும் இந்த வாழ்க்கை உன் கையை விட்டு செல்லவில்லை. என் தங்கமே, மீண்டும் உன்னிடத்தில் வரப்போகின்ற இந்த வாழ்க்கைக்கு நிச்சயமாக நீ மீண்டும் உன்னை ஆயத்தப்படுத்திக்கொள். எந்த தவறுகளை எல்லாம் இப்பொழுது செய்தாயோ அந்த தவறுகளை மீண்டும் நீ செய்யக்கூடாது. இதுதான் அவர்களுக்கும் நிச்சயமாக இதே தவறு ஒருபோதும் இனிமேல் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது. யாரும் இல்லை என்று சொல்லாமல் உனக்காக நான் இருக்கின்றேன், எனக்காக நீ இருக்கின்றாய் என்கின்ற அந்யோன்யத்தோடு காலம் முழுவதும் வாழ வேண்டும். வாழ்க்கையில் நினைத்த வாழ்க்கை கிடைப்பது என்பது எல்லோருக்கும் அத்தனை சுலபமான காரியம் கிடையாது. போராடி பெற்ற வாழ்க்கை பல போராட்டங்களுக்கு மத்தியில் மற்றவர்கள் முன்னிலையில் சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதற்காகவே போராடி போராடி கொண்டிருக்கின்ற வாழ்க்கை அல்லவா? அதில் நீ சந்தோஷத்தை நிச்சயமாக வெளிக்காட்ட வேண்டும். மற்றவர்கள் முகம் சுளிக்கும் வண்ணம் ஒரு நாளும் நடந்து கொள்ளக்கூடாது. இந்த பிரிவு மற்றவர்கள் சொல்கின்றது போல ஆமாம் இப்படித்தானே இருக்கும் என்று நினைத்து விடக்கூடாது. நாம் எப்படியோ நினைத்தோம், இவர்கள் நல்லபடியாக வாழ்கிறார்களே என்று மூக்கின் மேல் விரலை வைத்து உங்களை பார்க்க வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.